தமிழுக்கு கதி கம்பரும் திருவள்ளுவரும் என்பார்கள். பாடம் எடுக்கிற பொழுது இதை சொல்லாத தமிழாசிரியர்களே இல்லை. கா என்றால் கம்பர், தி என்றால் திருவள்ளுவர். அவர்களே தமிழுக்கு கதி என்று அவர்கள் பாடம் எடுக்கிற முறைமை நம்மை கவராமல் இருந்ததில்லை. அது உண்மையும் கூட. மற்றைய புலவர்கள் எல்லாம் தமிழிலிருந்து சொற்களை எடுத்து இலக்கியம் படைத்த வேளையில் இந்த புலவர்கள் மட்டும்தான் தாங்கள் படைத்த சொற்களை தமிழுக்கு தந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் படைத்த சொற்கள் ஏராளம். இன்றைக்கும் அவர்கள் படைத்த சொற்களில் நாம் பலவற்றை வழக்கில் பயன்படுத்துகிறோம். குடும்பம், குழந்தை என்ற இரண்டு சொற்களும் அப்படி நாம் வழக்கில் பயன்படுத்துகிற சொற்கள். கம்பருக்கு முன்பதாக குழந்தை என்ற சொல் தமிழ் இலக்கியத்தில் இல்லை. திருவள்ளுவருக்கு முன்பு குடும்பம் என்ற சொல் தமிழ் இலக்கியத்தில் இல்லை. குழந்தை வெண்மதி குடுமியின் நெடுவரை என்று ஓரிடத்திலும், குழந்தையை உயிர்த்த மலடிக்கு உவமை கொண்டாள் என்று ஓரிடத்திலும் கம்பர் இரண்டு முறை குழந்தை என்ற சொற்களை பயன்படுத்துகிறார். அதற்கு முன்பாக குழவி, மகவு என்ற சொற்களே இலக்கியங்களில் இருந்துள்ளனவே தவிர குழந்தை என்ற சொல்லின் பதிவானது இல்லை. வள்ளுவரும் குடும்பம் என்ற சொல்லை ஓர் திருக்குறளில் முதன் முதலாக பயன்படுத்துகிறார். இடும்பைக்கே கொள்கலம் கொள்ளோ குடும்பத்தை குற்றமறைப்பான் உடம்பு என்பது அந்த திருக்குறள். வள்ளுவர் குடும்பம் என்ற சொல்லை இந்த திருக்குறளில் பயன்படுத்துவதற்கு முன்பு வரையில் சுற்றம் என்ற சொல்லும் கிளைஞர் என்ற சொல்லுமே உறவுகளை குறிக்கும் சொற்களாக இருந்திருக்கின்றன. குடும்பம் என்ற சொல்லை திருவள்ளுவரும் குழந்தை என்ற சொல்லை கம்பரும் படைத்து தருவதற்கு முன்பு நாம் அந்த சொற்களை இலக்கியங்களில் பயன்படுத்தியதாக இல்லை. இன்றைக்கு நடைமுறையில் பயன்படுத்துகிறோம். தமிழுக்கு கதி கம்பரும் திருவள்ளுவரும்.